ஹலோ சகோஸ், இன்றைக்கி என்ன பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்றுக்கு வந்து ஒயிட் ரோஸ் செடியில் வந்து நிறையவே ஒயிட் ரோஸ் பூத்திருந்தது. அதை வந்து நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே ரோஸ் செடி, அதாவது ஒயிட் ரோஸ் செடியில் இன்றைக்கி பிங்க் கலர் ஷேடு வந்து ஒவ்வொரு ரோஸ்லேயுமே அடிச்சிட்டு இருந்தது. இன்றைக்கி பூத்த இந்த நைட் வியூ தான் இதை பாருங்கள். பகலில் வந்து வீடியோ எடுக்க முடியல. இந்த நைட் வியூவில் கொஞ்சம் பாருங்களேன். நம்ம வச்ச செடி வந்து மெயின்டைன் பண்ணி ஓரளவுக்கு வளர்ந்ததோடு மட்டும் இல்லாமல் நிறையா ரோஸ் செடியில் வந்து மொட்டுகளுமே வச்சுருந்தது. இங்கே பாருங்கள், இதில் ரெண்டு மொட்டு வச்சுருந்தது. இந்த ரோஸில் நல்லா தளிர்த்து துளிர்விட்டு ரெண்டு மொட்டுமே வச்சுருந்தது. ரோஸில் வந்துட்டு நேற்று ஒயிட் ரோஸ் செடி வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. இது வந்து தொட்டியில் வச்சுருக்கேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. சும்மா அந்த தொட்டியை வந்து சுற்றி வச்சுருக்கேனே தவிர இந்த செடியுமே மண்ணில் தான் நாம் வந்து தோண்டி வச்சுருக்கோம். இந்த ரோஸ் செடி தான் சொல்லிகிட்ருக்கேன். இதை இங்கே இதில் நல்லா பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இதில் வந்து ஒரு பிங்க் கலர் ஷேடு வந்து அடிச்சிருந்தது. அது வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோஸ் செடியில் ஒரே இது எனக்கு மட்டும் இல்லை, ரொம்பவே சர்ப்ரைஸாக இருந்தது. ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது. இதை உங்களுக்கும் ஷேர் பண்ணுவோன்னு தான் இந்த டைமில் எடுத்து போடுறேன். தென் இது வந்து நைட் டைமாக இருக்கிறதுனால நம்ம இந்த ரோஸை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறதில்ல. இந்த ரோஸை கட் பண்ணி நாளைக்கு எடுத்து அதை வீடியோவை உங்களுக்கு போடுறேன். Thank you friends.